ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தமிழ் சினிமாவில் ஒரு தன்னிகரற்ற நடிகராக ஒருவர் இருந்திருக்கிறார் என்றால் அது நம் கேப்டன் விஜயகாந்த் தான். தமிழக மக்களின் மொத்த அன்பையும் பெற்ற விஜயகாந்த் சமீபத்தில் தான் நம்மை விட்டு நீங்கினார். இவரின் மறைவு திரையுலகினரை மட்டுமல்லாது ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் பெரும் இழப்பாக அமைந்துள்ளது. எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக விஜயகாந்தை தான் அடுத்த எம்ஜிஆராக பார்த்தார்கள். ஒருவர் இருக்கும்போது அவரின் புகழ் தெரியாது, இல்லாத போதுதான் அவரின் அருமை தெரியும் என்பார்கள். இது விஜயகாந்தை பொறுத்தவரைக்கும் பொருத்தமாக உள்ளது. கேப்டன் மட்டும் இருந்திருந்தால் அடுத்த முதலமைச்சர் ஆகியிருப்பார் என்றெல்லாம் இப்போது பேசி வருகின்றார்கள். இந்த நிலையில் கவிஞர் சிநேகன் ஒரு விழா மேடையில் விஜயகாந்துடனான அவருடைய நினைவுகளை பற்றி பகிர்ந்துள்ளாராம். மனோஜ்குமார் இயக்கத்தில் விஜயகாந்த் நடிப்பில் உருவான படம்தான் ராஜ்யம். இந்த படத்தில் அமைந்த 6 பாடல்களையும் முதலில் சிநேகன் எழுதுவதாக இருந்ததாம். மேலும் இந்த படத்தில் தான் முதன் முதலில் விஜயகாந்த் அவருடைய கட்சி கொடியையும் கலரையும் அறிமுகப்படுத்தினாராம். அதனால் அவருடைய ஓப்பனிங் பவர்ஃபுல்லாக இருக்க வேண்டும் என்பதற்காக மனோஜ்குமார் வாலியை அணுகியிருந்தாராம். ஏனெனில் எம்ஜிஆருக்காக ஏகப்பட்ட பாடல்களை வாலி எழுதியிருந்தாராம். அதனால் அவர் எழுதினால் சிறப்பாக இருக்கும் என மனோஜ்குமார் சிநேகனுக்கு தெரியாமலே வாலியிடம் எழுத சொல்லியிருந்தாராம். இன்னொரு பக்கம் சிநேகனையும் எழுத சொல்லியிருந்தாராம். இது சிநேகனுக்கு தெரியாதாம். ஆனால் வாலியிடம் அணுகியது விஜயகாந்துக்கு தெரிய வர உடனே சிநேகனை ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு வர சொல்லி தகவல் அனுப்பியிருந்தாராம் விஜயகாந்த். அதன் பிறகு விவரம் என்னவென சிநேகனுக்கு தெரிய வந்ததாம். ஸ்பாட்டுக்கு வந்ததும் சிநேகனிடம் விஜயகாந்த் இந்த படத்திற்கு அனைத்து பாடல்களையும் நீ தான் எழுத வேண்டும் என சொல்லி எழுத சொல்லியிருந்தாராம். அதன்படி அந்த ஓப்பனிங் சாங் தான் கோட்டை முதல் குமரி வரை கட்டுவோ ஒரு மாலையை, ஏழைகளின் தோழன் என்று போடும் அவன் மேலே என்ற பாடல். இந்த பாடல் வரிகளை கேட்டதும் விஜயகாந்த் என் ஆயுள் இருக்கிற வரைக்கும் இந்த வரிகள் ஒலித்து கொண்டே இருக்கும் என கூறி சிநேகனை பாராட்டினாராம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.